நரகத்துக்கு போறவங்க லிஸ்டில் ஃபஸ்ட்டு யார் இருக்கா தெரியுமா பயப்படுகிறவர்கள் தான் ஃபஸ்ட்டு எதுக்கு பயப்படுறவங்க தேவனுக்கு பயப்படுறவங்க இல்லை தேவனுக்கு கண்டிப்பாக பயப்படணும் எதுக்கு பயப்படுறவங்க இந்த உலகத்துக்கு பயப்படுறவங்க பிசாசுக்கு பயப்படுறவங்க இவங்க எதுக்கு எடுத்தாலும் பயம் ஐயோ அவங்க அப்படி இருக்காங்க இவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அதிகாரத்தில் யார் வேணாலும் இருக்கட்டும் ஆனால் உங்க கூட என் கூட யார் இருக்கா தெரியுமா ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குகிற பூமியின் அதிபதி ராஜாக்களுக்கு எல்லாம் வசனம் சொல்லுது அவர் நம்மோடு கூட இருக்கிறார் அந்த தைரியம் வரணும் அந்த தைரியம் உங்களுக்கு வந்தாதான் உங்களை பத்தின பயம் அவங்களுக்கு வரும் உங்களுக்கு தைரியம் வராம அங்க பயம் வராது இங்க இதான் பிரச்சனை யூதம் பாருங்க இத்தனை இருபத்தி ரெண்டு நாடு அரபு நாடு அத்தனை பேரும் எதிராக நிக்கிறான் பயப்படுறான பாருங்க ஆனா ஒருத்தனை பத்தின பயம் எல்லாருக்கும் இருக்குது சாதாரணமாக இல்ல அமெரிக்காவுக்கே அவனை பத்தின பயம் இருக்குது அவன் என்ன பண்ணுவான்னு தெரியாதுன்னு ஒரு பயப்படுறாங்க எழுதுறான் பாருங்க யார் வேணா எழுதுற பாருங்க எழுதும் போது என்ன சொல்றான் யூதர்கள் மோசமானவர்கள் அவர்களுடைய உளவாளிகள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க அவங்க எந்த நாட்டுக்குள்ள போய் என்ன வேணாலும் பண்ணுவாங்க இந்த பயம் எப்படி வந்துச்சு முதல்ல அவனுக்கு அவனை பத்தின ஒரு தைரியம் இருக்குது நம்மளால செய்ய முடியும்னு உங்களுக்கும் எனக்கும் ஸ்பிரிச்சுவல் தைரியம் வரணும் இன்னைக்கு ஒரு தீர்மானம் அவன் என்ன வேணாலும் சொல்லட்டும் யார் வேணாலும் என்ன சொல்லட்டும் உன்னை அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் இல்லாமல் பண்ணுவேன் என்ன வேணாலும் சொல்லட்டும் ஒன்னு மட்டும் உண்மை பகைவர் மேற்கொள்ள கத்தர் அதிகாரம் கொடுக்கவில்லை பகைவரை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை தான் கத்தர் என் கையில் கொடுத்துருக்கிறார் அதுதான் கத்தர் நமக்கு கொடுத்துருக்கிறது அந்த தைரியம் மட்டும் உங்களுக்கு வந்துட்டா போதும் தைரியமா சொல்லுங்க பல நேரங்களில் பிரச்சனைகள் வரதான் செய்யும் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை வராது இப்போது கடைசி காலத்துல தான் ஒரு வித்தியாசமான உபதேசம் வந்திருக்குது உங்களுக்கு பிரச்சனையே இல்லை போராட்டமே இல்லைன்னுலாம் சொல்கிறாங்க எல்லாம் உண்டு அதுக்கு நடுவில் தான் நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம் ஆனால் அந்த போராட்டமோ பிரச்சனையோ மனுஷனோ உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு கத்தர் பத்திரமாய் பார்த்துக்கொள்வார் அதுதான் கத்தர் செய்கிறது இந்த இடத்துல வசனம் தெளிவாக சொல்லுது யூதர்கள் பகைவரை மேற்கொண்டார்கள் யாரை அவர்களை மேற்கொள்ள வேண்டும் என்று பயந்தவர்களை அவர்களை என்ன செஞ்சாங்களாம் மேற்கொண்டார்கள் இருக்கு சரி இவ்வளவு காரியமோ மாறுதலாய் முடிந்தது இதுக்கு என்ன காரணம் இதுக்கு என்ன காரணம் எவ்வளவும் மாற்றி மாற்றி முடிஞ்சிச்ச இதுக்கு பேசிக்காக ரெண்டு காரியம் இருக்குது அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜோ முடிக்க விரும்புகிறேன் நல்லா கவனிங்க பேசிக்காக ரெண்டு காரியம் ஒன்று வாசிங்க நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க நீ போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடிவர செய்து மூன்று நாள் அள்ளும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள் நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம் இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன் நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னால் இதுதான் பேசிக் அவளுக்கு அதுக்கு முன்னாடியே முந்தின அதிகாரத்தில் நீங்க பாருங்கள்

நூற்றி இருபத்தி ஏழு நாட்டுக்கு அவன் ராஜகுமாரத்தி இப்போ ராஜாவோட எல்லாம் ஓகே தான் ஆனால் இவ்வளவு அதிகாரத்தை அவன் நம்புவதற்கு முன்பாக அவனு செய்கிறா பிரச்சனை வந்த உடனே முர்தேகை பார்த்து சொல்கிறா நானும் தாதிமாரும் உபவாசம் இருப்போம் மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருப்போம் நீங்களும் இருங்கள் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இன்னைக்கு ராஜகுமாரத்தை ஆகிற வரைக்கும் நம்ம உபவாசம் இருப்போம் அதாவது